ஹலோ, இன்னைக்கு டிஃபனுக்கு அடை பண்ணலான்னு இருக்கோம். இந்த அடை வந்து சரவண பவன் ஸ்பெஷல். இதில் வந்து மெயினாக வெங்காயத்தாள் போட்டு நைன்டிஸில் நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். இது எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பு, எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்று வந்து பச்சரிசி, அதில் கால் வந்து புழுங்கல் அரிசி. ஏன்னா பச்சரிசி ஜாஸ்தியாக இருந்தால் தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒன்று ஒரு கால் இதை பாருங்க, இதை ஊற வச்சுருக்கேன். அதுலேயே நம்ம நான் பச்சை மிளகா போட மாட்டேன். இந்த சிவப்பு மிளகா போட்டால் கலர் கிடைக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். அதுலேயே இந்த மிளகாவை போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கான பருப்பு என்னன்னா கடலைப்பருப்பு இதில் முக்காக்கு போட்டிருக்கேன் நான். ஈக்குவலாக தான் அந்த பருப்பு போடணும். ஒன்னேகால் போடுறோம் இல்லையா, அதில் முக்காக்கு கடலைப்பருப்பு போட்டேன். மீதி ஒரு அரை இருக்கு இல்லையா, அந்த அரையில ஒரு காலுக்கு மேல துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பயத்தம் பருப்பு, இதை போட்டு இதை ஊற வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு த்ரீ ஹவர்ஸா ஊறின்னு இருக்கு. இப்போ இதை அரைக்கும் போது சேர்க்க வேண்டிய சாமான்லாம் சொல்றேன். இதை பாருங்க, ஒரு கால் ஸ்பூன், இதுக்கு தக்கினது நான் மட்டா தானே போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், இஞ்சி. ஏன் இது மெயினாக சேர்க்கணும்னா எங்கள் அம்மா எப்பயும் இதை போடுவா. பொதுவாக அடை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது எல்லாருக்குமே, வயசான ஆளுக்கெல்லாம். பொதுவாக பொழுதோடு தான் அடையெல்லாம் சாப்பிட்ணும். அப்போ இந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அப்புறம் உப்பு, பெருங்காயப்பொடி கொஞ்சம், மஞ்சப்பொடி போட்டால் கொஞ்சம் கலர் கிடைக்கும், அதனால கொஞ்சம் மஞ்சப்பொடி போடலாம். முருங்கைக்கீரை வேணுன்றவா முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு அதை போட போகிறதில்ல, வெங்காய அடை தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இதை பாருங்க, ஒரு வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் தேங்காய் துருவல், வாக்கிறதுக்கு எண்ணெய். மாவு அரைச்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தால் அதில் கலக்கணும். அதுதான் இதில் போடுற மெயின் இன்க்ரீடியன்ட். இந்த வெங்காயத்தோட நம்ம கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இதை வாஷ் பண்ணிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிட்டு அந்த மாவுல கலக்கணும். நான் கலக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு இந்த மிளகா வத்தல், இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். உப்பை போட்டோம்னா ஈஸியாக மிளகா வந்து மசியும். ஊற வச்சிருக்கேன் ஆல்ரெடி இல்லையா. இப்போ ஃபர்ஸ்ட்டு இந்த அரிசி அரைச்சலாம். இதெல்லாம் நான் நல்லா களைஞ்சுட்டு தான் வச்சுருக்கேன். நான் ஃபர்ஸ்ட்டு வெறுமனே ஒரு முறை அரைச்சுட்டு மட்டை ஜலம் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் இப்போ ஜலத்தை விட்டுண்டு இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதை போட்டு அரைச்சிடுவோம். இதை பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் நான். கொஞ்சம் ரொம்ப நைஸ் ரவை அந்த மாதிரி. இப்போ இதில் இந்த பருப்பை போட்டுக்க போகிறேன்.
இந்த கொரை பருப்பையும் இப்போது அரைச்சுன்னு வந்துடலாம். மீதி இருக்க பருப்பையும் போட்டு இப்போ மறுபடியும் இதை அரைச்சதை ஏதாவது கலக்கிறேன். கொஞ்சம் ஜலத்தை விட்டு அலம்பிக்கலாம். ஏன்னா இன்னும் இதில் நிறைய எல்லாம் போட போகிறோம்ல இன்க்ரீடியன்ட்லாம், அப்போ கெட்டியாக ஆகிடும் அந்த மாவோட பதம். இப்போ பாருங்க, இதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் ஆஞ்சி போட்டுடலாம். கட் பண்ணி அரைக்கச்சே கூட போடலாம் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம். அது கலர் மாறும், அதுக்காக நான் அப்படியே போடுறேன். போட்டோமா சுட்டு இது போட்டால் போதும். ஏன்னா இதில் வெங்காயம் வெங்காயத்தெல்லாம் போடுறதால மட்டா பெருங்காய பொடி, அப்புறம் கலருக்காக மஞ்சப்பொடி கால் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் இதில் போட்டு விட்றேன். இன்னும் சாஃப்டாக இருக்கும். அடுத்து வெங்காயத்தாள். இப்போது இந்த வெங்காயத்தாலை இப்படி சிசார் வச்சு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடணும். இல்லை அருவாமனையிலையோ அந்த தா வெங்காயத்தாளெல்லாம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டேன். கடைசியாக அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதுவும் அதில் போடணும். நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த தோலை எடுத்துட்டு இதையும் அப்படி கட் பண்ணி அதில் போட்டுடலாம். இந்த கலர் வரும் பாருங்க, அதுலேருந்தே கட் பண்ணி போடலாம். வாசனை தோல் வந்தால் எடுத்துருங்கோ, அதுதான். இந்த வேர் வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதை கட் பண்ணிட்டேன் இல்லையா, இதை இதில் போட்டு அப்படியே கலக்க வேண்டியதுதான். ஒன்றும் வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். போட்டேன்னா இப்போ இதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இது நிறைய இதே ஆயிடுத்து. இப்போ ஒரு சின்ன வெங்காயமா மீடியம் சைஸ்ல ஒன்று போட்டோம்னா நல்லா இருக்கும். பொதுவாக அடையை அரைச்சிட்டு நம்ம வந்து உடனே வாத்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் நீங்கள் ஒரு three hours three to four hours காலம்பரையே மத்தியானமே அரைச்சி வச்சுட்டு நைட்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதில் லைட்டாக கொஞ்சம் புளிப்பு வரும். அந்த புளிப்பு இருந்தால் தான் டைஜஷனே ஆகும் அடையெல்லாம். அப்படிதான் சொல்வா எல்லாருமே. இப்போ இந்த வெங்காயத்தை நான் இப்போ போட போகிறதில்ல. ஏன்னா நான் வந்து வெங்காயத்தை வந்து எண்ணெயை விட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு லைட்டாக, ரொம்ப வதக்கக்கூடாது, வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவில் போட்டுட்டு அப்புறம் தான் வாப்பேன். நான் அதை வதக்கிட்டு அதை வாக்கும்போது உங்ககிட்ட காட்டுறேன். நான் இதை இப்பயே அரைச்சாச்சு. இது ஈவினிங் தான் நான் டிஃபன் பண்ண போகிறேன், அப்போ காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த வெங்காயத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு மாதிரி பொடி பொடியாக நெருக்கிக்கணும் நல்லா. அதை கையில் இப்படி உதுத்துக்கோங்க. பச்சையாக போடுறவா போடலாம், நான் என்னமோ ஒரு வதக்கு வதக்கி தான் போடுவேன், நல்லா இருக்கும். ஈஸியாக வெந்துடும். அதில் கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் வேறு. இது பாருங்க, நல்லா உதிர உதிராக கையில் பண்ணிட்டு இதில் போட்டு பார்த்தீங்களா, அவ்வளோதான், அணைச்சிட்டேன் நான். இந்த அளவு வதங்கினா போதும். சும்மா ஒரு பேருக்கு ஒரு டூ மினிட்ஸ் இப்படியே வதக்கிட்டு இப்போ இதை ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த அடையில கலப்போம். பாருங்க, வதக்கின வெங்காயத்தை இதில் போட போகிறேன். இதுக்கு நிறைய வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அந்த வெங்காயத்தாள் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவரே நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு கரண்டி மாவு விடுறேன். சின்ன சின்னதாக தான் ஆக்குறேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி வச்சுட்டா நல்லா வரும். இல்லை நான் ரொம்ப பெருசாக பார்க்கல, ஏன்னா நல்லா வேகணுமோ இல்லையோ, அதனால. இப்போ பாருங்க, இந்த கரண்டி காம்பாலேயே நான் அங்கங்கே ஒரு ஒரு ஓட்டை, சிலர் ஒரு ஓட்டை போடுவா, நான் ஒரு நாலஞ்சு போடுவேன். நல்லா வேகணும் இல்லையா. எல்லா ஓட்டையிலும் சொட்டு சொட்டு, அதான் கரகரன்னு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம் அடுத்து. அவ்வளோதான். இதை திருப்பி இல்லை பாருங்க, தானாக எழுந்துன்னு இருக்கு. மறுபடியும் சுற்றி கொஞ்சம் அடைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டாதான் நல்லா இருக்கும். சொட்டு சொட்டு அந்த ஓட்டை எல்லாம் போடுங்க. ஒட்டை வேலை பாருங்க, நல்லா வருது. அவ்வளோதான், போதும். இப்போ இதை தொட்டுக்கிறதுக்கு பாருங்க, இது வந்து Vella Pagu. நான் என்ன பண்ணுவேன், வெள்ளமாக கொடுக்க மாட்டேன். வயசானவாள்லாம் அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட மாட்டேன் இல்லையா, அதனால அது இந்த மாதிரி பாகு மாதிரி பண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் கெட்டி பாகு, ரொம்ப பாகு இல்லை, கொஞ்சம் கெட்டி பாகா வச்சா அதை தொட்டுண்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும். அது கல் மண்ணெல்லாம் எல்லாமே இருக்கும் பாருங்க. தயிர், மிளகாப்பொடி, எண்ணெய், Vella Pagu, வெண்ணெய். avial பிடிக்கிறவ avial தொட்டுட்டு சாப்பிடலாம். mor kuzhambu பிடிச்சாலும் அதையும் தொட்டுண்டு சாப்பிடலாம். இந்த சரவண பவன் வெங்காயத்தாள் அடைய எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.